திருச்சிற்றம்பலம். சிவன் ஒடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு பாரிங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவன சடைமுடி தாமரையானே. சிவனுக்கு ஒப்பான ஒரு தெய்வத்தை எங்கு தேடினாலும் நாம் காண முடியாது. அவனுடன் ஒப்பாரை இன்று காணல் இல்லை. எனவே எங்கும் யாவரும் அவனுக்கு தாழ்ந்தவர்களாகத்தான் விளங்குகிறார்கள். அனைத்து உலகங்களுக்கு அப்பாற்பட்டு பொன்போல் விளங்கான் என்ற பின்னுதலை உடைய தீவண்ண செஞ்சடையான் திகழ்கின்றான். மெய் அன்பர்களின் அன்பால் விளங்கும் நெஞ்ச தாமரையை தூய வைப்பாக கொண்டு உரைகின்றான் அந்த சிவபெருமான். தவனம் என்றால் தீ, செந்நிறம். புவனம் என்றால் அண்டங்கள். சிவன், சிவனோடு சேர்ந்துள்ளவன், மங்களகரமானவன், செந்நிறத்தவன் என்று பொருள் கொள்ள வேண்டும். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவன சடைமுடி தாமரையானே. நன்றி, வணக்கம்.